بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று திருமறை குர்ஆனுடைய 14வது அத்தியாயம் சூரா இப்ராஹிம், அதிலே 38வது வசனத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான். இந்த பிரார்த்தனையை எப்பொழுது செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய மனைவியையும் பச்சிளம் குழந்தை இஸ்மாயில் அவர்களையும் பாலைவனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விடச் சொன்ன அடிப்படையில் அங்கே அவர்கள் தன்னுடைய மனைவியையும் பிள்ளையும் விட்டுவிட்டு திரும்புகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சம்பவத்தை நாம் அப்படி மேலோட்டமாக படித்துவிட்டு கடந்துவிட முடியாது. அந்த சம்பவத்தை அப்படி நாம் உள்ளூர நினைத்து பார்க்கக்கூடிய தருணத்திலே உண்மையிலேயே இப்ராஹிம் நபி அவர்களும் அவர்களுடைய மனைவி ஹாஜரா அம்மா அவர்களும் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்திருக்கிறார் என்பதை நாம் அதில் விளங்கலாம். உண்மையிலேயே யாருமே இந்த முடிவுக்கு வரமாட்டாங்க. நம்முடைய பிள்ளையை நாம் முடித்து கொடுப்பதாக இருந்தால், திருமணம் முடித்து கொடுப்பதாக இருந்தால், நம்ம கண் முன்னாடி என் பிள்ளை இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம், அப்படிதானே? தொலை தூரத்துல கொண்டு போய் கொடுப்பதற்கு யாருமே விரும்ப மாட்டோம். ஏ அப்பா அங்கேயா என் பிள்ளைய அங்கேயா நான் கொடுக்கறது, நான் அப்பப்போ போய் பார்க்கணுமே அப்படி நாம் நினைப்போம். அதே மாதிரி நாம் யாருக்கு கட்டி கொடுக்கிறோமோ அந்த அந்த பிள்ளை அவன் வந்து நல்ல சம்பாதிக்கக்கூடியனா இருக்கணும் பார்க்கிறோம். ஒண்ணுமே இல்லாத ஒரு ஓட்டாண்டிட்டு முடிச்சு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அப்ப நாம் என்ன விரும்பணும்னு சொன்னா, நம்முடைய பிள்ளையை ஒரு இடத்துல நம்ம முடித்து கொடுக்கிறோம் சொன்னா அவன் அந்த பிள்ளை நல்லா இருக்கணும், நல்ல சந்தோஷமா வாழ நம்ம நினைக்கிறோம். அதுதான் நம்முடைய நிலை.
அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் நபி என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ் சொன்னதினால், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், இந்த பாலைவனத்துல கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்ட்டான். அந்த பாலைவனத்துல ஆள் இருக்கிறாங்களா, ஏதாவது வாழ்வதற்குண்டான எந்த வசதியாவது இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த முகாந்திரம் கிடையாது. வாழ்வதற்குண்டான அந்த எந்த அடிப்படையும் அங்க கிடையாது. கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. உண்மையிலேயே கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த அசாதாரணமான ஒரு துணிச்சல் இப்ராஹிம் நபிக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், இப்ராஹிம் நபியை தன்னுடைய தோழரா ஆக்குறான். இப்ராஹிம் நபிக்கு ஏராளமான அந்தஸ்துகள் அல்லாஹ் வழங்குறான். அப்ப அந்த நேரத்துல அவங்க விட்டுட்டு வரக்கூடிய நேரத்துல தான் இந்த துவாவை செய்றாங்க. நாம் விரும்பாதது நடக்கக்கூடிய நேரத்துல உண்மையிலேயே இப்ராஹிம் நபிக்கு வந்து எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் இது மாதிரி ஒரு நிலை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க தான். ஆனா அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்ற ஒரே காரணத்துக்கு என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் ஒரு எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு இடத்துல விட்டுட்டு திரும்புறாங்க. அப்ப அந்த நேரத்துல தான் அவங்க வந்து செய்யறாங்க பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை செய்யறாங்கன்னா, இன்னைக்கு கூட ஓதப்பட்டுச்சு சூரா இப்ராஹிம்ல, இப்ராஹிம் நபி அந்த செய்த அந்த பிரார்த்தனைகள் தான் ஃபஜ்ர் துறையில ஓதனத்தை நம்ம பார்த்தோம். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின கைரி தி ஸர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். எங்கள் இறைவனே, விவசாயமற்ற பள்ளத்தாக்கில் புனிதமான உனது ஆலயத்துக்கு அருகில் என் மக்களை குடியேறச் செய்துள்ளேன் அப்படிங்கிறாங்க இப்ராஹிம் நபி. யா அல்லாஹ், எங்க நான் விட்டிருக்கிறேன்? விவசாயத்துக்கு தகுதியே இல்லாத ஒரு பள்ளத்தாக்குல இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல அல்லாஹ்வுடைய முதல் ஆலயம் கஅபா, அங்க அந்த சிதிலம் அடைந்து போய் இருக்கிறது, அங்க நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரப்பனா லி யுகீமு ஸலாத்த வஜ்அல் அஃபீதத்தம் மினன் நாஸ் தஹ்வி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். எங்கள் இறைவனே, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளேன். நீ சொன்ன காரணம் அதுதான். எதுக்கு நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னா, இந்த ஆலயத்துல உன்னை அவர்கள் வணங்கணும், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளேன். ஆனா என்ன நடக்கு நமக்கு எனக்கு தெரியாது, அங்க எந்த வசதியுமே கிடையாது, ஆனா விட்டுட்டு வந்துட்டேன் சொல்லிட்டு அவங்க செய்யறாங்க, சொல்றாங்க, துவா செய்யறாங்க. மனிதர்களின் உள்ளங்களை இவர்களை நோக்கி சாய்ந்திட செய்வாயாக. ரெண்டு பேர் தான் அங்க இருக்கிறாங்க. இவர்களை நோக்கி மனிதர்களின் உள்ளங்களை சாய்ந்திட செய்வாயாக, அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக கனிகளில் இருந்து அவர்களுக்கு உணவளிப்பாயாக என்று என்ன செய்யறாங்க, இப்ராஹிம் நபி துவா செய்யறாங்க. இந்த துவாவை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அங்கீகரித்து விட்டான். அந்த அங்கீகரித்துடைய விளைவைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, மக்கமா நகர் என்பது இன்னைக்கு உலகத்திலேயே டாப்பஸ்ட் சிட்டி.
Richest city. சுபஹானல்லாஹ். இப்ராஹிம் நபி அவங்க தன்னுடைய மனைவியும் பிள்ளையும் கொண்டு விட்டுட்டு வரும் பொழுது எந்த மனித சஞ்சாரமே கிடையாது, ஆள் அரவணைப்பு அங்க இல்ல, எந்த ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு நிலை, வாழ்வதற்கு உண்டான முகாந்திரம் இல்லாத ஒரு நிலை. இன்னைக்கு நீங்க பாருங்க, மெட்ரோ ப்ராஜெக்ட் எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. பாலைவனம், மலைகளால இருந்த ஒரு பூமி, இன்னைக்கு அந்த பூமி எப்படி இருக்குது? உண்மையிலேயே பார்க்கும் பொழுது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தகவல், மெட்ரோ ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கிறான். கொடுத்துட்டு மக்கா முகர்ரமா அந்த இடத்துல அடுத்த ப்ராஜெக்டை போல இருக்கிறாங்க. அதுக்கு எவ்வளவு டாலர் மில்லியன் டாலர்னா 6000 மில்லியன் டாலருக்கு அமெரிக்கால என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ப்ராஜெக்டை கொடுத்திருக்கிறாங்க, செய்ய இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி, மிக உயரமான கட்டிடங்கள். அப்ப இன்னைக்கு பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதராக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்த அந்த பிரார்த்தனை இன்னைக்கு நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அல்லாஹ் அவங்களுக்கு அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிச்சிருக்கிறான். கனிகளைன்னு சொன்னாங்களா இல்லையா, இவர்களுக்கு கனிகளை நீ வழங்குவாய் என்று. நாம பார்த்திருக்க மாட்டோம். அப்படி விதவிதமான கனிகள் மக்கால இருக்கு. சவுதியில அவ்வளவு பழங்கள் இருக்கு, வகை வகையா வச்சிருப்பான். பழத்துடைய பேரே நமக்கு தெரியாது. எப்படிப்பட்ட ஒரு இடம், எந்த ஒரு விளைச்சலுக்கும் தகுதி இல்லாத ஒரு நிலம். ஆனா இன்னைக்கு அங்க என்ன இருக்குது? உலகத்துல என்னென்ன பலனா இருக்கோ எல்லா பழமும் அங்க இருக்கு. எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க சேர்த்திருக்கிறான் அல்லாஹ். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அங்கீகரித்து அது இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி என்ன பார்க்கிறோம், மக்காவுடைய அந்த வளர்ச்சியை நம்ம கண் முன்னாடி பார்க்கிறோம். இதுக்கப்புறம் அவங்க துவா செய்றாங்க. அதாவது என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது, இப்ராஹிம் நபிக்கு தெரியுமா இப்படிலாம் நடக்குன்னு சொல்லிட்டு? ஆனா அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான். அதனால அவங்க அடுத்த துவா செய்யறாங்க. இது நாம செய்யலாம். இப்ப வரக்கூடிய துவா இருக்கா இல்லையா, இந்த துவாவை நாம என்ன செய்யணும், கேட்கக்கூடிய மக்களா இருக்கும். அந்த துவா என்ன துவா? ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வமா நுஅலினு வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷையின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. இதான் இப்ராஹிம் நபி அடுத்து கேட்ட துவா. எப்படி என்ன கேட்கிறாங்க? எங்கள் இறைவனே, நாங்கள் மறைப்பதையும் பகிரங்கப்படுத்துவதையும் நீயே அறிவாய். எங்களுக்குள்ள மறைக்கிறது, நாங்க வெளிப்படுத்துறது எல்லாத்தையுமே நீ அறியக்கூடியவனா இருக்கிறாய். பூமியிலோ வானத்திலோ எந்த ஒன்றுமே அல்லாஹ்வை விட்டு மறையவே மறையாது அப்படின்னு செய்றாங்க இப்ராஹிம் நபி. விரும்பாதது நடக்கக்கூடிய நேரத்தை இந்த துவா செய்றாங்க. அவங்க விரும்பலதான், ஆனா நடத்திட்டாங்க. அதனால இந்த துவாவை கேட்கிறாங்க. எங்கள் இறைவனே, நாங்கள் மறைப்பதையும் பகிரங்கப்படுத்துவதையும் நீயே அறிவாய். பூமியிலோ வானத்திலோ எந்த ஒன்றுமே அல்லாஹ்வை விட்டு மறையாது என்று துவா செய்றாங்க. இந்த துவா நாம என்ன செய்யலாம், கேட்கலாம். ஒரு தடவை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் மனப்பாடம் செஞ்சுக்கிங்க. ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வமா நுஅலினு ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வமா நுஅலினு வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷையின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷையின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வமா நுஅலினு வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷையின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. இந்த துவாவை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செய்து அதிக அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய மக்களாக இருப்போம். இப்ராஹிம் நபியுடைய அந்த சரித்திரத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நிறைய துவாவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரப்பனா ரப்பனா ரப்பனா, எங்கள் இறைவனே எங்கள் இறைவனே எங்கள் இறைவனே. இப்படி இப்ராஹிம் நபி ஏராளமான துவாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு 15-16 துவாக்கு மேல இருக்குது. அதுல சிலது மட்டும் என்ன செய்யும் நாம கேட்க முடியாது. அவங்க கேட்டு அதை அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான். நாம கேட்கிற மாதிரி உண்டான துவாக்கள் மொத்தம் ஒரு 9 துவாக்கள் இருக்கு. நம்ம இது வரைக்கும் ஒரு 7-8 துவா வரைக்கும் பார்த்துருக்கிறோம். இன்னும் மிச்ச சில துவாக்கள் இருக்குது. அதை நாம் என்ன செய்வோம் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாசத்துல என்ன செய்வோம், இந்த டிசம்பர் மாசத்துல முழுவதுமே இந்த துவாவை தான் நமக்கு வந்து ஒரு செயல் திட்டமா தந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை நாம மனப்பாடம் செய்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைகளும் இந்த துவாவை கேட்டாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே நம்முடைய சந்ததிகள் என்ன செய்யும், இந்த இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையை நம்ம ஏற்படுத்தலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.